போடு போடு போடுப்பா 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 போடுப்பா. 18 ஜோடி கண்டுகள் கண்டு கண்டு பண்ணையா மாரியா சிட்டா பறகு கம்பும் கொம்பும் தலையுமா தெரியுது. சிட்டா பறக்கியா. இனிய காலை போயிலே பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் 1 2
ம்
18 ஜோடி காளைகள் 12 ஜோடி கண்டு கண்டு பந்தயா கண்டு பந்தயா. சுத்திரத்த முத்தா சீவலப்பேரி காசியா, சுத்திரத்த முத்தா சீவலப்பேரி காசியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 18 ஜோடி கண்டு கண்டு பந்தயா.
கொஞ்சம் ஓடி, கொஞ்சம் ஓடி.
மேலே திருப்பையா என்ன ஏறி போட்டாலும் பரவாயில்ல, சண்டை போட்டு
3 கண்டு மட்டும் விட்டுருமா? வார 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 வார. ரெண்டாவது பிரிக்காத. வலது கொஞ்சம் விட்டியா? வலது கொஞ்சம் இல்லை, அப்படியே அப்படியே போட்டோம். நிப்பாட்டாத நிப்பாட்டாத நிப்பாட்டாத.
முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கே வேப்பங்குளம் மாமனினாவை இணைத்து முதலாவதாக.
2 3 பிரிச்சுட்டு வராங்க.
இரண்டாவதாக பாஞ்சாலி கோனார், நெல்லை நெல்லை டவுன் பாஞ்சாலி கோனார் இரண்டாவதாக.
ஆ
போடு போடு. இரண்டாவதாக Jai Indian army Jai brother Silaimalai Tirupati Indian army Markayankottai. Theni மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? 18 ஜோடி கண்ட மொத்தமா விட்டுறிய முருகா, மொத்தமா விடலாம்.
போட்டனே போட்டனே.
போலீஸ் பெருமை தரல. நம்ம என்ன செய்ய, மனசுதான் இருக்கு. நம்ம வண்டியை கொமநாத ஊருக்கு திரும்பிப்பா.
2 இதையும் விட்டுருமா? 2 கண்டையும் விட்டுருமா?
சீமான் முதல் பரிசு பெறுவதற்கு
ஆ
ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் மாமனேனாவும் கே வேப்பங்குளம் இணைந்து கிருஷ்ணத்தேவர் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர்.
அப்படியே விட்டு அப்படியே. அதான் அதான் அதான். ஓடிக்க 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 வந்துடும், வந்து சேர்ந்துடும்.
சிலைமலை திருப்பதி இந்தியன் ஆர்மி மார்க்கோட்டை தேனி மாவட்டம் ஓட்டி வருகிற மூன்றாவதாக பாஞ்சாலி கோனார்.
கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு, போடு, கொஞ்சம் தள்ளி போட்டு. ஓடி தள்ளி ஓடி. முன்னாடி வருமா? முன்னாடி போய் காட்டு.
சிலைமலை தேனி மாவட்டம் திருப்பதி இந்தியன் ஆர்மி பாக்கியங்கோட்டை.
போய் ஓடிடு ஓடிடு ஓடிடு. டிராக்டர் அந்த இருக்கு பேர். மெதுவா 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 மெதுவா. சுத்த வேண்டாம், அப்படியே நிப்பாட்டிடு போயிரு. கோடி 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 கோடி. ஏ பார்த்து எந்திக்க என்ன என்ன எந்தி எந்தி எந்தி. கோடி கோடி கோடி. சரி இருங்க இருங்க போதும். இந்த இந்த மாடு போட்டோம். இந்த செட்டில் போயிடுவோண்ணே. கோடி கோடி வாங்கிக்கோங்க.
போடு போய் அப்படியே பின்னாடி வேறு மாடு பின்னாடி வேறு. ஏன் அந்த வண்டி வெறித்தனமாக வருதியா? போயிட்டியா போயிட்டியா போயிரு போயிட்டு இடம் கிடைச்சா போயிரு. அப்படியே வாங்க. மெதுவா மெதுவா போட்டு மெதுவா போட்டு மெதுவா சுந்தர். பிடிச்சிட்டுன்னா முன்னாடி வேறு என்ன திரும்ப அப்படி இடம் கிடைச்சா முன்னாடி வரும். போயிரு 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 போயிரு. அவ்வளோதான். ஆ இதுலேயே போட்டு. ம் போயிரு போயிரு. மெதுவா மெதுவா. போயிரியா முன்னாடி? ஆ போட்டு போட்டு.
எத்தனாவது போதும் தெரியலையே. ஆ போட்டோம். தள்ளி ஓட்டிக்கோ, தள்ளி போட்டோம். நண்பா எத்தனை போகுது? ரைட். ம் ஆ போட்டோம்.
பிரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமினை நார்புரம். இரண்டாவதாக மார்க்கேங்கோட்டை சிலைமலை தேனி மாவட்டம் இணைந்து Tirupati Indian army Jai brother Silaimalai Theni மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா? ரெண்டு ஜோடி கண்டு தனித்தனி தனியா வந்துகிட்டு இருக்கு. நீயா நானானு செல்லசாமியா சுத்திரத்த முத்தா சக்கமாடு செல்லசாமி. வீடியோ வண்டி வாப்பா, வீடியோ வண்டி வாப்பா.
போடு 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 போட்டு
ஏய் ஏய் முன்னாடி ஏறுப்பா, ஏறா தம்பி. கலை கலை ஏறிக்கணும் ஏறிக்கணும் ஏறிக்கணும். ராஜா ஏறிக்கப்பா. முதலில் கொடி எடுத்த முதலான் போடுப்பா, வேன் போடுப்பா. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட, தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட முத்துப்புரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமனைனார் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் ஓட்டி வருகிற சாரி சுத்திரத்த முத்து. இரண்டாவதாக திருப்பதி இந்தியன் ஆர்மி மார்க்கை கோட்டை சிலைமலை ஜெயபிரதர் தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா? சுத்திரத்த முத்தா செல்லசாமியா? அழைக்காம ஓடிக்கிறப்பா ராஜா. ராஜா நாளைக்கு நீ அந்த மாட்டையும் ஓட்டுவ, அதனால அழைக்காத. எல்லாமே நமக்கு சொந்தம்தான். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முத்துப்புரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமு நயினார்புரம் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி சுத்திரத்த முத்து. இரண்டாவதாக ஜெய் பெறுவர் சிலைமலை தேனி மாவட்டம் திருப்பதி இந்தியன் ஆர்மி மார்க்கேயங்கோட்டை ராணுவம். இரண்டாவதாக ரெண்டுமே ராணுவம். நாட்டை காப்பாத்திட்டு மாட்டையும் காப்பாத்துறாரு. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் கமுதி ராமநாதபுரம் மாவட்டம். முத்துப்புரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமு நயினார்புரம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக திருப்பதி இந்தியன் ஆர்மி ஜெய் பெறுவர் சிலைமலை தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா?
லக்கம்பட்டி தலைவர. சரி, தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தேனி தூத்துக்குடி மாவட்டமா? ரெண்டு ஜோடி காளைகள் பிண்டி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு சுத்தினத்த முத்தா சக்கமானவ செல்ல சாமியா முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் K Veppankulam kabaddi Muthupuriya Karthik Indian army மாமு நயினார்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக திருப்பதி இந்தியன் ஆர்மி ஜெயபுர சிலைமலை தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா? ரெண்டு ஜோடி கண்டு பறந்து மின்னலா வருது. முதல் பரிசு பெறுவது முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் K Veppankulam Muthupuriya Karthik Indian army. போடுமா வேண்டாடுமா ஒரு 50 மீட்டர் தள்ளி பண்ணி போட்டு முத்துப்புரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமு நயினார்புரம் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் முதலாவதாக முதல் பரிசை தட்டிச் சென்ற காளைகள். இரண்டாம் பரிசை தட்டிச் சென்ற காளை தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த சிலைமலை ஜெயபிரதாஸ் திருப்பதி.
அண்ணே வழி விடுங்கண்ணே, அண்ணே வழி விடுங்கண்ணே.
3-4 ரிசல்ட் சொல்லுங்க யாருன்னு.
வீடியோ எடுக்க வேணாமா? நீங்களே மாட்டை பார்த்து அது எப்படி
தானியல் நகரில் வாசரியார் சமுதாயம் நசனக்கடிகாரர்கள் நடத்தும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
வாஜி வாஜி அதில் போட்டு மாடா
என்ன கொஞ்சம் தள்ளிக்கோங்கண்ணே. எருமம் அவர் வந்தா சர்வீஸ் கொஞ்சம் வண்டி வர போடு.
மாடு
சும்மா கொஞ்சம் வண்டியை மூவ் பண்ணு.
இது புரியலையா? ஆ புள்ள மாடு புள்ள இங்க யார்
4 தர்மா எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்கண்ணா, வழி விட்டு நில்லுங்க ஓரம்.
போயிருங்க, தள்ளி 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 போயிருங்க கொஞ்சம். ஏ பின்னாடி மாடுது.
6 6 வினோத்தா.